வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
இந்த வீடியோவில் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக நான், குட்டி பையன், பாப்பா ரெண்டு பேரும் எல்லாருமே கிளம்பிட்டேங்க. வாங்க அம்மா வீட்டுக்கு போய் பார்க்கலாம். பாருங்க குட்டி பையன் என்ன வாய் பேசுகிறான்னு சொல்லிட்டு வாய் பயங்கரமாக பேசி கற்றுக்கிட்டான். ஒரே வெக்கம் வந்துடுதுங்க மொபைல் எடுத்தாவே. வீட்டு வேலை எல்லாம் முடிச்சுட்டுங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பும் போதே மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. பாப்பா ரெண்டு பேரும் க்யூட்டாக ரெடி ஆகிட்டாங்க. பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஹேர் கட் பண்ணி விடவும் எனக்கு தலை சீவுற வேலை மீதிங்க. ஒரே ஒரு கிளிப் போட்டு விட்டால் போதும், பாப்பா ரெண்டு பேரும் சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. காலையில் நேரமாக சமைச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. எல்லாம் துவைச்சி காய போட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கையோட துவைச்சி வச்சிட்டேங்க. ஆனால் காய போட மறந்துட்டேன். நான் ட்ரெஸ் எல்லாம் காய வச்சிட்டு இருந்தேங்க. பாப்பா குட்டி பையன் எல்லாருமே அம்மா போடலாமா போடலாமான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ராவடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காலையிலிருந்தே எந்த வேலையுமே என்னை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அம்மா வீட்டுக்கு போகலாம் போகலான்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. காலையில் எழுந்ததும் நாம் கம்முன்ட்டு இருந்தால் பரவாயில்லைங்க, அம்மாயி வீட்டுக்கு இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை தாங்க சொன்னேன். அதையே பிடிச்சிக்கிட்டாங்க. குழந்தைங்கிட்ட மட்டும் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டோம்னா போதுங்க, அதையே குழந்தைங்க பிடிச்சிக்கிறாங்க. அம்மா வீடு வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க, சீக்கிரம் போயிடலாம். அம்மா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளங்க நாய்க்குட்டிக்கு தண்ணி வச்சுட்டு ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சு தீனியெல்லாம் போட்டுங்க அம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு இன்றைக்கி மெயின் ரீசன் என்னென்னா, அம்மா வீட்டில் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி வந்து செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக காலையிலேயே நேரமாக வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சமைச்சிட்டோமா சாப்பிட்டு மதியமாக வரேன்னு சொன்னோம். மதியம் வந்து அம்மாயி வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வந்தாச்சுங்க. பாப்பா குட்டி பையன் எல்லோரும் ரவுண்டு கட்டி உக்காந்தாச்சுங்க. என்னதான் விதவிதமாக நாம் சமைச்சு நம்ம கையால் வீட்டில் சாப்பிட்டாலுங்க, அம்மா வீட்டுக்கு வந்து அம்மா கையால் செய்கிற சாப்பாடு வந்து டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாதுங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம வீட்டில் சாப்பாடு போட்டு வச்சுட்டு வாங்கடா வாங்கடான்னு சொல்லி கூப்பிட்டா குட்டீஸ் ஒருத்தர் கூட எட்டி பார்க்க மாட்டாங்க. அதே அம்மா வீட்டில் சாப்பாடு போட்டு உக்காந்தது ஒன்று போதுங்க, எனக்கு ஊட்டு எனக்கு ஊட்டுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒரே ராவடிங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டதுக்கப்புறம் அம்மா வந்து கட்டித்தரையில் ஆடெலாம் பிடிச்சி கட்டிகிட்டு இருந்தாங்க. வெயில் பாருங்கள், பயங்கர வெயிலுங்க. வெயில் வந்து தாங்கவே முடியல. இதுதாங்க அம்மா வீட்டு கிச்சன். அம்மா வந்து காட்டில் எவ்வளோதான் வேலை இருந்தாலும் சரிங்க, வீடு வாசல் வந்து அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். குட்டீஸ் மட்டும் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்க விட மாட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்து கிளச்சி போட்டுருவாங்க. போன டைம் அம்மா வீட்டுக்கு வந்தப்போ மாட்டு கன்றுக்குட்டி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு காட்டியிருந்தாங்க. இந்த கன்றுக்குட்டி பாருங்கள், நல்லா பெருசாயிட்டான். பார்க்கவே ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தாங்க. அந்த கண்ணை சுற்றி கண்மை வச்ச மாதிரி நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க பார்க்கும்போது. பெரிய மாடு வந்து வெளியே கட்டியிருக்காங்க. நம்ம சாப்பிட்டப்ப பார்த்த வீடு வந்துங்க ரெண்டு ரூம்பு ஒரு ஹால் வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து பழைய வீடுங்க.
இந்த வீட்டில் தாங்க நானே என் தம்பி எல்லாமே வளர்ந்தோம். இந்த வீடு வந்து அந்த ப்ரௌன் கலரில் அட்டை போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த வீடுங்க. நல்லா உயரமாக இருக்கும், காற்று வந்து நல்லா சூப்பராக வருங்க. இந்த வீட்லேயும் நிறைய மூட்டைலாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே நெல் மூட்டைங்க. அம்மா வீட்டு காட்டில் விளைஞ்ச நெல்லுங்க. அந்த ரூமில் பாதி இருக்குது, இந்த ரூமில் பாதி அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம குட்டி பையன் நல்லா சூப்பராக தூங்கிட்டு இருந்தான். நம்ம பாப்புக்குட்டி ரெண்டு பேரும் பாருங்கள், தூங்குற பையனை எப்படி கொஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ மணி ஈவினிங் நாலரைக்கு மேலே ஆகுது. அம்மாயி வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரே விளாட்டுங்க. அவனை கையிலே பிடிக்க முடியல, தூங்கவே மாட்டினான். அவன் தூங்கலை அப்படின்னா அஞ்சரை ஆறு மணி வாக்கில் படுத்து தூங்கிடுவாங்க. அதனால பிடிச்சி தூங்க வச்சாச்சு. நாலரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தூங்கினான்னா நைட்டு தூங்க மாட்டான்னு சொல்லிட்டு அவனை எழுப்பி விட்டாச்சுங்க. அம்மா வந்து பால் பீச்சறதுக்காக மாட்டை வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத விட அம்மா வீட்டுக்கு வந்தாவே ஒரே ஜாலிங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே வந்து அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு சொல்கிறதுக்கு ஆளும் இல்லை. அம்மாவே எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. இது செய்யலை அது செய்யலைன்னு சொல்லிட்டு அம்மா எதிர்பார்க்கவே மாட்டாங்க. இங்கே வந்தால் ஒரே ஜாலி தாங்க. எல்லா வேலையுமே அம்மாவே செஞ்சு கொடுத்துருவாங்க. அங்கே தான் தனியாக கஷ்டப்படுற, இங்கே வந்தால் நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அம்மா எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்துருவாங்க. இங்கே வந்தால் மோஸ்ட்லி தூங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அம்மா எங்கே இருக்காங்க அப்பா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்ககிட்ட போய் கொஞ்சம் நேரம் அங்கங்கே பேசிட்டு உக்காந்துருக்கிறதுங்க. இப்படி தாங்க எனக்கு அம்மா வீட்டில் வந்தால் போகும். மாட்டில் எந்த டைம் பால் கறந்தாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு பால் வந்து கன்றுக்குட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க பால் கறப்பாங்க. கன்றுக்குட்டி ஓரளவுக்கு பால் குடித்ததுக்கப்புறங்க மாட்டை பிடிச்சி வந்து தனியாக கட்டிங்க. நல்லா தண்ணி நல்லா அடித்து விட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக கழுவி விட்டு அதுக்கப்புறம் தாங்க பால் கறப்பாங்க. மடிக்கு நல்லா தண்ணி அடித்து விட்டு கறக்கும் போதுங்க பால் நல்லா சுரந்து வருங்க. அதுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டி பால் குடிச்சோம் இல்லைங்களா, அதோட எச்சியெல்லாம் இருக்குங்க. அதனால் காம்பையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் கறப்பாங்க. மாட்டு கன்றுக்குட்டிங்க அவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா பாலையும் வந்து குடிச்சிருவான். கொஞ்ச நேரம் தாங்க நல்லா சல்லு சல்லுன்னு இழுத்து விட்ருங்க. அதனால் கவுறு போட்டு அம்மா கட்டி வச்சுருக்காங்க. பால் கறக்கிறத பார்த்துட்டு சின்ன பாப்பா நானும் வந்து பால் கறக்கிறேன் நானும் பால் கறக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மாட்ட பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தா. நீ பக்கத்தில் வந்தால் மாடு ஓடி போயிருண்டா தூர போடான்னு சொல்லி சொன்னால் அவள் கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மா பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தாங்க. அம்மா பாருங்கள் பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ரெண்டு காம்பை பிடிச்சிட்டு ஒரே மாதிரி இழுப்பாங்க. அப்படி இழுக்கும்போது பால் நல்லா சூப்பராக வருங்க. பாதி பால் கறந்துட்டாங்க, இன்னும் பாதி பால் அம்மா கறந்துட்டு இருந்தாங்க. அம்மா பால் கறக்கிறதுக்கு இன்னும் எப்படியோ பத்து நிமிஷம் கால் மணி நேரமாட்டம் ஆகுங்க. அதுக்குள்ளே அப்பா வந்து காட்டில் தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் அங்கே போய் உட்காந்துருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. பருத்தி காடு வந்து அப்பா தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க.
வீட்டுக்கிட்ட இருந்தோன்னா அனல் காற்று தாங்கவே முடியலங்க. பயங்கரமாக அனல் காற்று அடிக்குது. அங்கே அத்தை வீட்டில் வந்து இருக்கவே முடியலங்க. இங்கே வந்து அப்பா காட்டில் வந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இங்கே வந்தாவே ஒரே குளு குளுன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. போன டைம் அம்மா வீட்டு காடு ஃபுல்லாக நெல் போட்டிருந்தாங்க. இந்த டைம் அம்மா வீட்டு காடும் பக்கத்தில் எங்கள் பெரியப்பா வீட்டு காடும் சேர்ந்து பருத்தி போட்டிருக்காங்க. நல்லா பச்சை பசேன்னு எப்படி அழகாக தெரியுது பாருங்கள். நம்ம குட்டி பையன் வேறு கையில் வச்சுருந்தேங்க. அவன் இருக்கிறதுனால மொபைல் வந்து ஆட்டி ஆட்டி எடுக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் காட்டுக்கு எங்கள் அப்பா கிட்டே போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேங்க. நம்ம வீட்டு பெரிய பாப்பாவும் நானும் காட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டான். மேலே ரெண்டு வெயில் அப்பா வந்து தண்ணி கட்டி விட்டுட்டாங்க. இன்னும் கீழே இருக்கிற வெயிலெலாம் தண்ணி கட்டலைங்க, நைட்டு தான் கட்டுவாங்க. நாலரை அஞ்சு மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஆனாவே கிராமத்து சைடெலாம் ஒரு டைம் டீ வச்சு குடிச்சிட்டாதாங்க அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்பா ரெண்டு வெயில் தண்ணி வந்து கட்டிட்டாங்க. இனிமேல் டீ வச்சு குடித்ததுக்கப்புறம் தான் கீழே இருக்கிற வயலில் தண்ணி கட்ட போகணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க என்கிட்ட. இந்த குட்டை இப்போ பெரிய குட்டையாக போட்டாங்க. இந்த குட்டையில் இருந்தாங்க. இப்போ இந்த காடு ஃபுல்லாகவே பாயுது. நல்லா பெரிய குட்டையாக இருக்குங்க. இந்த குட்டையிலேருந்து அம்மா வீட்டு காட்டுக்கு ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே பைப் மாதிரி வச்சு விட்டுட்டாங்க. கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் அம்மா வீட்டுக்காடு நல்லா பச்சை பசேன்னு நல்லா சூப்பராக தெரியுதுங்க. அந்த சைடு அந்த காஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அம்மா வீட்டுக்காடு இல்லைங்க. அதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற பங்காளி வீட்டுக்காடு. அம்மா வீட்டுக்காட்டில் எப்பயுமே தண்ணி இருக்குங்க அம்மா வீட்டு போரில். அதனால் அம்மா வீட்டுக்காட்டில் ஏதாவது ஒரு வெள்ளாமை வச்சுக்கிட்டே இருப்பாங்க மாற்றி மாற்றி. நான் அப்பா பாப்பா எல்லாருமே காட்டில் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து உக்காந்தாச்சுங்க. இந்த சைடு வந்து மாட்டுச்சாணியெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க காட்டுக்கு எருவுக்காக. இதுதாங்க பருத்தி செடி. பருத்தி செடி ஊன்றதுக்கு வந்துங்க ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு டைம் டிராக்டர் விட்டு நல்லா உழுதுட்டுங்க. அதுக்கப்புறம் பாத்தி பிடிச்சிட்டு விதை வாங்கிட்டு வந்து ஊனி விடுவாங்க. பருத்தி விதையிலையும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. நம்மளுக்கு வந்து எந்த ரகம் வேணுமோ அந்த ரகத்தை வந்து சூஸ் பண்ணி விதை கேட்டு வாங்கிட்டு வரணுங்க. ரெண்டாவது களை வெட்டும் போதேங்க சுற்றி மண் அணைச்சி விட்டு உரம் எல்லாம் வச்சு விட்டுருவாங்க. உரம் வச்சதுக்கப்புறம் செடி இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருங்க. இந்த செடியில் பாருங்கள் நல்லா சிலம்பு பிடிச்சிருக்கு. சிலம்புனா வேறு எதுவும் இல்லைங்க, அந்த பூங்க. அந்த பூ நல்லா பிடிச்சிருக்கும். அந்த பூ பிடிக்கிற டைமில் ஒரு டைம் மருந்தடிச்சு விட்டோம்னா அந்த பூவெல்லாம் கொட்டாத நல்லா சூப்பராக வளருங்க. இப்போ நல்லா பூ வளர்ச்சிருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல அந்த கீழே ஒரு காயெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த காயெல்லாம் நல்லா பெருசாகி நல்லா திரண்டு வெடிக்குங்க. அந்த வெடிச்சுன்னா நல்லா பருத்தி பஞ்சு நல்லா சூப்பராக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. காலையில் டைம் பருத்தி வந்து எடுப்பாங்க. காலையில் பத்து மணிக்குள்ளே எடுத்துடணுங்க. இல்லைன்னா அந்த தூசெல்லாம் அண்டிரும் பருத்தியில், எடுக்கிறதுக்கும் நல்லா இருக்காதுங்க. அதனால காலையில் நேரமாக தூங்கி முழிச்சதும் காட்டுக்கு வந்து பருத்தி எடுப்பாங்க. நானுமே சின்ன வயசாக இருக்கும்போது ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்கன்னா காலையில் நேரமாக வந்து ஆளுக்கு ஒரு பாத்தின்னு சொல்லிட்டு யார் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்கன்னு போட்டி போட்டுட்டு பருத்தி எடுப்பேங்க. பருத்தி காட்டிலே பாருங்கள் சைடில் கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, இந்த சைடு பாருங்கள் இது வந்து சோளம், மக்கா சோளம் இருக்கும் இல்லைங்களா, சோளக்கருது, அந்த விதை எல்லாமே ஊனி விட்டுருக்காங்க.
அம்மா வீட்டு காட்டில் எந்த வெள்ளாமை வச்சாலும் சரிங்க, இது மாதிரி கரையில் ஃபுல்லாக காய் செடி ஊனி விட்டுருவாங்க. குழம்புக்கு வந்து காய் வந்து வெளியே வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. அம்மா வீட்டு காட்டிலே எல்லா காயுமே இருக்கும். பீக்கங்காய், கொத்தரங்காய் எல்லாம் கீழ் வயலில் போட்டிருக்காங்க. அம்மா வீட்டு வயலில் எந்த காய் போட்டாலும் சரிங்க, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால யாராவது ஒன்று கொண்டாந்து நம்ம வீட்டுக்கு கொடுத்துருவாங்க. இதுதாங்க பருத்தி பூ. இந்த பருத்தி பூ எடுத்ததும் உள்ளே பாருங்கள், அந்த சின்னதாக காய் வருது இல்லைங்களா, அந்த காய் நல்லா பெருசாகுங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. என்ன கொஞ்சம் குழந்தைங்களாம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா எனக்குமே இது மாதிரி விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், வெண்டங்காய் செடி எவ்வளோ அழகாக தலை தலைன்னு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக வெண்டங்காங்க நம்ம காட்டிலே பறிச்சுக்கலாம். மருந்தடிக்காத காய். நல்லா கிராமத்து சைட்லாம் மோஸ்ட்லி வெள்ளாமை வச்சாங்கனாங்க அந்த வயக்காக்கரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையான காய்கறி எல்லாமே விளைய வச்சுருவாங்க. வெண்டங்காய் செடி, கத்திரிக்காய் செடி எல்லாமே அம்மா வீட்டில் இருக்குங்க. கத்திரிக்காய் செடியெல்லாம் இப்போ தாங்க சின்ன சின்னதாக காய் வச்சுருக்கு. அம்மா வீட்டு குட்டைக்கு படுதா போட்டதுக்கப்புறம் வரவே இல்லைங்க. அங்கே வீட்டுகிட்டருந்து பார்த்தா நல்லா குட்டை வழியாக தண்ணி இருந்துச்சுங்க. பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி பக்கத்தில் போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு வந்தேன். காய் நிறையா இருக்குது, பறிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டுங்க அப்படியே கரை மேலேயே பறித்து வச்சிட்டு இருந்தேன். குட்டி பாப்பா வீட்டில் இருந்தால் அவகிட்ட ஒரு ஏதாவது பாத்திரம் எடுத்துகிட்டு வாடா காய் அள்ளிட்டு வரத்துக்குன்னு சொன்னேன். சின்ன பாப்பா எடுத்துகிட்டு வராங்க. அம்மா வீட்டு காட்டில் சின்ன சின்ன கரையாக தாங்க இருக்கும். பார்த்து வரணும், இல்லைன்னா கீழே பிடுங்கிட்டு விழுந்துருவோங்க. அப்பா நேற்று இந்த வயலில் தண்ணி கட்டியிருந்தாங்க. அதனால் கால் வச்சு உள்ளே வரவே முடியல. நல்லா பொத பொதன்னு உள்ளே இறங்குதுங்க. பயங்கர ஈரமாக இருக்குது. ஏன்னா ஈவினிங் தானேங்க தண்ணி கட்டினாங்க. அதனால் ஈரம்னா வற்றவே இல்லைங்க. உள்ளே கால் வச்சோம்னா நல்லா பதியுது. செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டு காயெல்லாம் பறித்து வச்சாச்சு. குட்டி பாப்பாவும் வந்துட்டாங்க முறை எடுத்து எடுத்துகிட்டு. இனிமேல் காயெல்லாம் அள்ளிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. அம்மா வீடு அந்த அட்டை போட்ட வீடு இருக்கு இல்லைங்களா, அதுதான் அம்மா வீடு. அப்பா நேற்று ஒரு ரெண்டு வெயில் தண்ணி கட்டிட்டு நைட்டு வேலைக்கு போயிட்டாங்க. தறி ஓட்டுறதுக்கு தாங்க போகிறாங்க. தம்பி காலையில் நேரமாக எழுந்திரிச்சு அவன் வந்து ஒரு வயல் கட்டிகிட்ருக்கான். அப்பா வந்து எட்டு மணிக்காட்டு வந்துடுவாங்க. அப்பா வந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற வயல்லாம் அப்பா கட்டிக்குவாங்க. குட்டையில் தண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. தம்பி பாருங்கள் அந்த கீழ் வயலில் தண்ணி கட்டிகிட்ருக்கான். காலையில் நேரமாக எழுந்திரிச்சு தண்ணி கட்ட போயிட்டாங்க. நான் ஏழு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எனக்கு முன்னாடியே தம்பி தண்ணி கட்ட போயிட்டான். காயெல்லாம் பறிச்சுட்டு காட்டெலாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அம்மா வந்து காலையில் நேரமாக எழுந்திரிச்சு போய் பீக்கங்காய் வந்து காட்டில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அறுத்துட்டு வந்து அதுவும் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து பீக்கங்காய் வணக்கலான்னு சொல்லிட்டு அரிஞ்சு கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து காயெல்லாம் அரிஞ்சு கொடுத்தா அம்மா வந்து வெளி அடுப்பில் வணக்கி விட்டுருவாங்க. காலையில் நேரமாக சாப்பாடெலாம் வச்சுட்டாங்க. இப்போ வந்து பீக்கங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. விறகடுப்பில் செஞ்சது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரருக்கும் இந்த வாரம் நைட் ஷிஃப்ட்டுங்க. அவரும் டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டு இனிமேல் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.